இந்த பூவை இந்த யானை பறித்து சிந்திவிட்டதே. ஏன் யாரும் கேட்க முடியாது. இது சாதாரண யானை கிடையாது, பட்டத்து யானை. அந்த நாட்டை ஆளக்கூடியவர் ஒரு சிவனடியார், புகழ்ச்சோழ மாமன்னர். அங்கிருந்து இந்த சிவதா சிவதா என்கிற இந்த அழுகுரலை, அவலக்குரலை கேட்ட ஒரு மெய்த்தொண்டர் கையிலே மழுவை ஏந்தி கொண்டு வேகமாக வந்தார். மிக கோபத்தோட உள்ள வந்தார். வந்து உங்களுக்கு என்ன நடந்தது என்று கேட்டார். நடந்தவெல்லாம் அம்மையார் சொன்னார்கள். சற்றும் யோசிக்காது முதல்ல செய்த காரியம் எது தெரியுமா? தம்முடைய கோடரியாகிய மழுவை எடுத்து யானையினுடைய துதிக்கையை அறுத்து வீழ்த்தினார். இப்ப துதிக்கை போச்சுன்னா யானை கதறி விழுந்து செத்து போயிடும். அந்த யானையினுடைய துதிக்கையை அறுத்து வீழ்த்தினார். யானை இரத்த வெள்ளத்திலே கீழே விழுந்து கடல் போல கதறி விழுந்தது. இதை பார்த்திருக்கிற 5 பாகரும் இவரோடு போருக்கு வர 5 பேருடைய தலையையும் அறுத்து வீழ்த்தினார் எறிபத்தராயனார். உடனே ஓடி ஒளியவில்லை, மறையவில்லை, பயம் கொள்ளவில்லை, அந்த இடத்திலேயே நின்று கொண்டிருக்கிறார். இந்த செய்தி அரசாங்கத்திற்கு சென்றது. புகழ்ச்சோழ மாமன்னர் தம்முடைய படை வீரர்களை ஒன்றாக திரட்டி இவரை எப்படியாவது கைது செய்யணும்னு வருகிற பொழுது அவர்கள் எல்லோரும் நடுங்கி நிற்கிறார்கள். இவர் சிவனடியார் என்று சொல்ல புகழ்ச்சோழ மாமன்னரே வருகிறார் இவரை பார்ப்பதற்கு. வந்தபோது நடந்தவற்றையெல்லாம் சொல்லுகிறார்கள், புரிந்து கொள்ளுகிறார்கள். உடனே அவர் சொல்லுகிறார், யாரு? இந்த நாட்டுடைய அரசர் புகழ்ச்சோழ மாமன்னர். அவர் எவ்வளவு பெரிய அடியார் பாருங்க. இவர் சாமானிய ஒரு சிவனடியார், இவர் அரசாங்கத்தை நடத்துகிற அரசன், சோழ சக்கரவர்த்தி. சோழ சக்கரவர்த்தி அவர் நினைச்சிருந்தா என்ன வேணா செய்யலாம். அவர் சொல்லுகிறார், எறிபத்தரை பார்த்த மாத்திரத்துல இவர் செய்த காரியம் தீமையானதல்ல, நன்மையான காரியம். ஒரு சிவனடியார் ஏதாவது செய்திருந்தார்னா அதுல ஏதோ நன்மை இருக்கும். அப்ப தம்முடைய உடைவாளை எடுத்தார். தம்முடைய உடைவாளை எடுத்துக்கொண்டு அவர் கையில கொடுத்து, என்னை முதல்ல நீங்க வெட்ட வேண்டும் என்று சொன்னார். உங்களுடைய புண்ணிய மழுவால் வெட்டாதீர்கள், என்னுடைய வாளால் என்னை துணியுங்கள் என்று சொன்னார். இதை கேட்டார் எறிபத்தராயனார். அவர் கோபக்காரர் அல்ல, அன்பே வடிவானவர். அவர் சொன்னார், ஆகா, இது போல ஒரு நல்ல தொண்டருடைய இந்த